ஆரஞ்சு ஆறு நாலஞ்சு போ பெரிய போ.
பெருசு பெருசு.
ரேட்டை குறைக்க சொல்லு, பேசாமல் இருக்க சொல்லு.
நான் பேசாம
ஒன்றரை மாதம் ஆகும். ஆமாம், என்ன என்ன சிமெண்ட் பேசுறியா இல்லை லேத்து போட்டுறியா? எலும்பு மேலே ஏறி உடஞ்சி போச்சுங்கிறேன். தப்பேடும். ஒரு ஜானுக்கு ஒன்று, ஒரு ஜான் கம்மியாக ஒன்று, மறைக்கக்கூடாது. சீக்கிரம் எடுக்கணும். என்னால் என்னால் கட்டு போட்டால் வீட்டுக்கு போயிடுவேன். சீக்கிரம் வா, கிளம்பு. கிலோ கிலோ கீழே பிடி, கீழே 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 பிடி. ஓகே, புரியுதா? வெத்தலை கொண்டா போ, போ கொண்டா எடுத்து போ.
இந்த கப் எடுத்துட்டே போ. ம்.
அப்படியே பூசும்மா பூசும்மா போகிறோமா. காலை குறுக்கி வையா. நவருமா நவரும் வரும் வரும். சரிங்க. மறுபடியும் மனோரமா கை நவரும் வந்து ஃபஸ்ட்டே நான் விழுகும் போதே சொன்னேன் நான், இங்கிலீஷ் மெடிசன் வேண்டாம், இது போகலாம்.
என்ன சொன்னாங்க?
இங்கிலீஷ் மெடிசன் எடுக்க எடுத்தால் சரியாயிரும், இன்ஜெக்ஷன் போட்டால் சரியாயிரும், எல்லாம் ரத்த கட்டு தான் ரத்த கட்டு தான்.
ஐயா தூக்க முடியுதா உங்களால்?
முடியல என்னால்.
ஓப்பனாக சொல்லி தான் நான் வைத்தியம் முடியும்.
ஏன் சாமி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிற?
இல்லை இல்லை, வைத்தியத்துக்கெல்லாம் எடுத்து தான் எடுத்து தான் நான் தான் பிரபலம், நீங்கள் ப்ராப்ளம் கிடையாது.
சரி
புரியுதா?
சரி சரி
நாளைக்கு அவர் தப்பு பண்ணுறாரு நீ வந்து சொன்னேன்னா அப்புறம் என்ன பண்ணுவார்?
ஆ,
அவர் தப்பு பண்ணுறாரு நீ சொல்லக்கூடாதுல்ல, நீ தப்பு பண்ணுறாருன்னு அவரும் சொல்லக்கூடாதுல்ல.
நீ வாயை மூடி வாங்கணும்னு தெரியுமா? போனால் மூணு லட்சம் நாலு லட்சம் வாங்குறவன் இருக்கான். என்னது ஆளை பார்த்தா தெரியாது, இருக்கிறவன் எல்லாம் எனக்கு தெரியாதா? ஆளை பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். என்னங்க இருக்கிறவன் எல்லாம் எனக்கு தெரியும், சொல்லவே வேண்டாம். இது இப்படியே பத்து நாள் வச்சுருந்தாலும் சரியே, ஒரு வாரம் வச்சுருந்தாலும் கட்டு வச்சுருந்தாலும் கரெக்டாக வச்சுக்கணும். புரியுதா? எனக்கு நான் பிஸி, புரியுதா? இந்த கட்டு நீ இப்படி இப்படியே வச்சுருந்தா அப்படியே இருக்கு.
சரி
என்னது நான் இல்லைன்னா அந்த கேமரா எடுத்துகிட்டு இருப்பேன், புரியுதா? அந்த ஒரு பக்கம் கேமரா எடுத்துக்கிட்டு தான் இருப்பேன், புரியுதா? இது என்ன காரணம்னா, நான் எல்லா இடத்துலையும் கேமராக்கள் உண்டு இன்னைக்கு, புரியுதா? எல்லா இடங்கள்லையும் வராங்க. யார் எந்த இப்போ வந்திருக்காங்க யாரும் எனக்கு தெரியாது. என்னது
சரி சரி.
எல்லாம் ஸ்கூல் புக்கு மாதிரி இவ்வளோ பையில தூக்கிட்டு வராங்கன்னு பார்த்தீங்களா இல்லையா? ஒன்றுமே இல்லைன்னு நினச்சிட்றேன். என்னது பயப்படாத, என்னது புரியுதா? அல்லாஹ் அக்பர். முடிஞ்சுதா? பிஸ்மில்லா ரஹ்மான் முதல்ல முடிஞ்சுது, வேலை முடிஞ்சுதா? காலுக்கு போடு, பத்தலை போடு, சரி அப்படியே பத்தலை போடு. முகம் வச்சிருக்க, கையில் வச்சிருக்கியா? இதில் வைக்கக்கூடாது. ஃபோன் எப்படி அதே மாதிரி இது. என்னது?
ஓகேங்க ஐயா.
ஆமாம், எனக்கு.